அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சவுந்தரபாண்டி ஏற்பாடு பண்ணுனா பாம்பே லேடி வந்துட்டாங்க. அவங்க வந்ததும் ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க மெம்பர்ஸ் எல்லாருமே குத்தாட்டம் போட்டுக்கிட்டு அப்படி மயக்கத்துல நின்றுட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க. வீட்டை பத்தி எல்லாம் கவலைப்படாம அப்படி உல்லாசமா வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. கையில பாட்டில் வேற, கையில கிளாஸும் கையுமா வச்சுக்கிட்டு அப்படியே சொப்பனத்தில் ஆடுற மாதிரி சொர்க்கத்தில் ஆடுற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, சனியன் மூணு பேரும் உஷாரா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அங்கெல்லாம் வீடியோ பிடிக்கிறாங்களா அவங்கெல்லாம் ஆடுறாங்களா அப்படிங்கிறத கண்காணிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி உட்கார்ந்து கடையிலேயே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சனியனுக்கு வேற விட்டா அவங்களோட ஒன்றா ஆடலான்னு ஆட்டம் வேற, பின்னாடி ஆடிக்கிட்டே நிற்கிறாரு. சவுந்தரபாண்டி காரியத்திலேயே கண்ணா இருக்காரு. திடீர்னு பாட்டு நின்று போயிருது. எல்லாரும் கரண்ட் சாக் அடிச்ச மாதிரி பாக்குறாங்க. என்னடா அது திடீர்னு பாட்டு நின்று போச்சு, சொப்பன சுந்தரி காணுமேன்னு பாக்குறாங்க. அந்த இடத்துல சண்முகம் ஜம்ப் பண்ணிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. சண்முகத்தை பார்த்ததும் அத்தனை மெம்பர்ஸுக்கும் அப்படியே போத குறைஞ்சு சக்குன்னு நிற்கிறாங்க. நான் தான் இல்லை பாட்டை நிப்பாட்ட சொன்னேங்கிறாங்க சண்முகம். சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி எல்லாரும் நின்றுக்கிட்டாங்க. என்னது உட்காந்து பார்த்தா தெரியுமா, நின்று பாருங்க அப்படிங்கிறாங்க. இளைய பாண்டி இவன் எப்படி இல்லை இங்கே வந்தான்னு சவுந்தரபாண்டி கேட்குறாங்க. சண்முகம் ஒருத்தர் கூட விட்டு வைக்கலையே, அடடடடா மொத்த கமிட்டி மெம்பர்ஸும் இங்கே தான் இருக்கீங்களா, எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு, விட்டா இங்கேயே தேர்தலை நடத்தி முடிச்சிடலாம் போல இருக்கு.
பாக்குறதுக்கு
என்ன சொல்றீங்க, எல்லாம் இங்கேயே முடிச்சிடலாமான்னு கேட்குறாங்க சண்முகம்.
இல்லை
வெறும் உனையாரில் எங்க வர சொன்னான்னு முத்துப்பாண்டி அதட்டுறாங்க.
ஏய்
மச்சான் நீ கொஞ்சம் அமைதியா இரு, மொத்த கமிட்டி மெம்பர்ஸையும் இங்க ஒரே இடத்துல ஒன்னா பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணும் போதாது, கோடி கண்ணும் போதாது போல இருக்குங்கிறாங்க சண்முகம். இங்க இருபது பேர் இருக்காங்க, ஒத்த பிள்ளைய ஆட விட்டு வேடிக்கை பாக்குறது இது நியாயம் இல்லையே.
உங்க
எல்லாத்துக்குமே மாமா வேலை பாக்குறதுக்கு ஒன்னு சவுந்தரபாண்டி ஐயாவை கேட்டிருக்கலாம், இல்ல முத்துப்பாண்டியை கேட்டிருக்கலாம், ஆளுக்கு ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்ணி கேட்டிருக்கலாம், இல்ல ஏன் கேட்காம விட்டீங்கிறாங்க சண்முகம்.
ஆள்
உங்க மனக்குறையெல்லாம் தேக்கிறதுக்கு ஆளுக்கு ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு சண்முகம் சொல்லி வாய் மூடல. எல்லாரும் கோஷம் போட்டு ஆ ஊனு சவுண்டு சத்தம் போட்டுக்கிட்டு சந்தோஷத்துல குதிக்கிறாங்க. இளைய பாண்டி என்னல சொல்றேன் அப்படின்னு சவுந்தரபாண்டி கேட்குறாங்க. என்னன்னு தெரியல, ஆனா ஏதோ நம்மளுக்கு எதிராக பண்றான்னு மட்டும் தெரியுதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. உங்க எல்லாத்துக்காகவும் உங்க எல்லாரோட சந்தோஷத்துக்காக என் மாமா மாமா வேலை பார்த்ததுக்காக என் மாமாவுக்கே மொதல் பொண்ணு முதல் சோடியை என் மாமாவோட சோடியை கொண்டு வாங்களே அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை பாய்
பாக்கியம் வந்து நிக்கிறாங்க திரைக்கு பின்னால. ஏன் மைக் செட்டு பாட்டு போடலன்னு சொல்லிட்டு சண்முகம் ஓடிட்டாங்க. பாக்கியம் அப்படியே பாக்குறாங்க பாருங்க, இந்த பார்வை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமாங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே டான்ஸ் ஆடுறாங்க. பாண்டி உங்க அம்மா மாதிரி தெரியுதுடா, அட ஓடு ஓடு போ போ, எல்லாம் ஊர் மானமே போ போகுது போடா போடாங்கிறாங்க. முத்துப்பாண்டி கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு அம்மா அம்மா அம்மான்னுக்கிட்டே ஓடுறாரு. பின்னாடியே சவுந்தரபாண்டி ஓடுறாங்க.
பாய்
பாக்கியத்துக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி லே பாக்கியம் வேண்டாம் வேண்டாம் ஊர் மானமே போகுது ஆடாதே ஆடாதேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அம்மா அம்மா சொன்னா கேளுமா, அம்மா மானம் போகுது அப்படிங்கிறாரு முத்துப்பாண்டி.
பாய்
அதெல்லாம் காதுலயே போட்டுக்கல, அவங்க டான்ஸ் அவங்க நீட்டா பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டுக்கு ஏற்ற மாதிரி பாக்கியம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம்மா வேண்டாமா சொன்னா கேளுமா வந்துருமா வந்துருமான்னு கெஞ்சுறாங்க முத்துப்பாண்டி. இசைக்கு தகுந்த மாதிரியும் பாட்டுக்கு தகுந்த மாதிரியும் கீழே இருக்கிற மெம்பர்ஸ்களும் நல்லா ஜாலியாக ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அம்மா மானத்தை வாங்காதம்மா, ஊர் சனமே எல்லாம் இங்க இருக்காங்க, கூடி நிக்கிறாங்க, பாக்குறாங்க பாரு, அம்மாமா வேண்டாம் வேண்டாம் வந்துரு வந்துரு கெஞ்சுறாங்க ரெண்டு பேரும்.
எங்க
நீங்க இங்க அங்க பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க எம்படா எடுத்து பாருங்க அப்படின்னு எஸ்கி வந்து நிக்கிறாங்க. ஏ ஏ வேண்டாடி வேண்டாடி நீயும் வந்துட்டியா அப்படின்னு முத்துப்பாண்டி கெஞ்சுறாரு.
மெம்பர்ஸ்
எல்லாருமே இன்னும் கோஷ குரல் கொடுத்துக்கிட்டு ஆஹா ஆட்டத்துக்கு பஞ்சம் இல்லாம ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாடிட்டு இருக்காங்க.
பாக்கி
இதோட ஆட்டத்தை நிறுத்துறதுக்காக சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் ஆடுறாங்க, எஸ்கியோட ஆட்டத்தை நிறுத்துறதுக்காக முத்துப்பாண்டி ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்காங்க.
ஆ
ஆஹா இவங்களை ஜோடி ஜோடி ஆடும்போது நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே இந்த மெம்பர்ஸ் அத்தனை பேரும் ஆட்டத்திலையும் பாட்டத்திலையும் இருக்காங்க. அடுத்தது அறிவிக்கிறாங்க, உங்க எல்லாத்தையும் மகிழ் வைக்கிறதுக்கு இன்னும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொண்ணுங்க வராங்கன்னு சொல்லிடுறாங்க.
அடுத்தது
இதை கேட்டதும் இன்னும் ஆ யூன்னு சத்தம் போட்டுட்டு குதிக்கிறாங்க.
அவங்க அவங்க
பொண்டாட்டிங்க வந்து மேடையில நிக்கிறத பார்த்ததும் எல்லாரும் வாயை பிளக்குறாங்க. ஐயோ என்னது நம்ம வீட்டு பொம்பளை மாதிரி இருக்குதே அப்படின்னு பார்த்துட்டு எல்லாரும் கொஞ்சம் அரண்டு மிரண்டு தான் நிக்கிறாங்க. சொல்லாம கொள்ளாம வந்துட்டு இங்க வந்து ஆட்டமா ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு நம்மளை சாத்து சாத்து கூட்டிக்கிட்டு போறாங்க. ஆ ஆ எல்லாத்தையும் வெளியே ஓட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சண்முகம் சொல்றாங்க. அதே மாதிரி எல்லாருமே வெளியில வந்துட்டாங்க. இஞ்சி என்ன குரங்கு மாதிரி இப்போ முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டி, சனியன் மூணு பேரும் தலையை தொங்கிட்டுட்டு கடைசியா வராங்க. போங்க போங்க, அதில் பாதி பேர் ஏறுங்க, இதில் பாதி பேர் ஏறுங்கன்னு சொல்லிட்டு எங்க மெயின் பார்ட்டிலேயே காணுமே, அட இதை வராங்களா, அடடா இப்படி எல்லாம் பண்ணுனா தர்மகர்த்த எலெக்ஷன்ல ஜெயிச்சிடலான்னு நினைப்பா அப்படின்னு கேட்குறாங்க சண்முகம். அட பாக்குறத பாரு, இஞ்சி என்ன கழுத மாதிரி. எங்க என்ன இது, இதெல்லாம் பெரிய மனுஷன் பண்ற வேலையா? ஆமா இப்படி எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து இப்படி ஒரு பாவத்தை பண்ணிட்டு இருக்கிறீங்க. வேணா சொல்லுங்க, மேடையில போட்டனே ஒரு ஆட்டம், அது பத்தலைன்னா சொல்லுங்க, வீட்டுல வேணாலும் வந்து ஆடி காட்டுறேங்கிறாங்க பாக்கியம். சீ உங்களை எல்லாம் அப்பான்னு சொல்லிக்கிறக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு. ஏண்டா முத்துப்பாண்டி, நீ ஒரு பிராடுன்னு தெரியும், ஆனா அந்த போலீஸ் ஸ்டேஷன் கழட்டினதுமே வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லைன்னு ஆயிப்போச்சு உனக்கு. இதெல்லாம் வெளியில தெரிஞ்சா ஊர் ஆளுங்க எல்லாரும் மூஞ்சில காரி துப்ப மாட்டாங்க அப்படின்னு கேக்குறாங்க பரணி. ஏன் புள்ள உனக்கே அப்பான்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்குதுன்னா, இவர் என் மாமனாரு, இவரை போய் நான் மாமான்னு கூப்பிட்டா என்னெல்லாம் நினைப்பாங்க? இவர் ஒரு ஊருக்குள்ள பெரிய மாமா, அங்க நிக்கிறானே வளர்ந்து கட்டவ, அவ ஒரு சின்ன மாமா. எப்படியோ மாமா வேலை பார்த்து கையும் களவுமா மாட்டினீங்களா? ஆனா சும்மா சொல்லக்கூடாது, சிறப்பா மாமா வேலை பாக்குறீங்க. அதோ அங்க நிக்கிறாரு சனியன். ஊர்ல எல்லா வேலைக்கும் அசிஸ்டன்ட் இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா அந்த மாமா வேலைக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருக்கிறத இப்பதான் நான் கேள்விப்படுறேன். அதுவும் இந்த மாமா வேலைக்கு அசிஸ்டண்டா இருக்கீங்க பாருங்க, அடடட பாக்குறக்க எப்படி இருக்கு தெரியுமாங்கிறாங்க.
சண்முகம்.
இதை மட்டும் என் வீட்டுக்காரர்கிட்ட மட்டும் சொல்லிடாதேன்னு கேட்டுக்கிறாங்க சனியன். முதல் வேலையை அவங்க கிட்ட தான் சொல்லியிருக்கோம், நீங்க ஊருக்குள்ள நுழைஞ்சதும் தொடப்பு கட்ட அங்க ரெடியா இருக்கும், சந்தோஷமா போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க பரணி. சண்முகம் இவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் பேசினா ஊருக்குள்ள நம்மளை தான் தப்பா பேசுவாங்க, வா போலான்னு கூப்பிடுறாங்க பரணி. அட ஆமா நீ சொல்றதும் சரிதான், சரி சரிதான், வரட்டா சின்ன மாமா பெரிய மாமா அசிஸ்டன்ட் மாமா எல்லாத்துக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சண்முகம் பரணி பாக்கியம் எல்லாரும் போயிடறாங்க. அங்கிருந்து எசைக்கு போற மாதிரி போய் திரும்பி வந்து முத்துப்பாண்டிக்கு நேரா நின்று அடத்தூன்னு காரி துப்பிட்டு போறாங்க பாருங்க, அது சூப்பர். எல்லாரும் போனதுக்கு அப்புறமா சவுந்தரபாண்டி ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. எப்போ என்னப்பா இவ்வளவு கேவலமாயிருச்சு, இதுக்கப்புறமும் இன்னும் சிரிக்கிற, என்னப்பா உனக்கு வெக்கமாவே இல்லையான்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. ஏ ஆனால் தோத்து போக போறப்பா நீ அப்படிங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏய் எல்லாரும் அப்படித்தானே நினைப்பாங்க எனக்கு, அது மட்டும் நடக்கவே நடக்காது பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டி. எப்பா இவ்வளவு அசிங்கப்பட்டு அம்பலப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறோம், இதுக்கு மேலே இன்னும் இப்போ என்னப்பா நம்ம ஜெயிப்போம்னு நம்பிக்கை இருக்குங்கிறாங்க முத்துப்பாண்டி. இல்லைல்ல இல்லை இன்னும் இருக்கு, ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் செத்தா மட்டும்தான் இந்த சண்டை முடியும். இந்த சவுந்தரபாண்டி உசுரோடு இருக்கிற வரைக்கும் இந்த சண்டை முடியாது, நான் இன்னும் உசுரோட தானே இருக்கேன், இந்த சவுந்தரபாண்டி சாவர வரைக்கும் இந்த சண்டை முடியவே முடியாது பாருங்கிறாங்க. ஐயா இதுக்கு மேல இன்னும் என்னையா நடக்கும்னு கேட்குறாங்க சனியன். இப்படியெல்லாம் நடக்கணும், நானும் இதுக்கு மேலே ஒரு யோசனை பண்ணிட்டு தான் வந்திருக்கேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இதுக்கும் ஒரு மாத்து திட்டம் வச்சிருக்கேங்கிறாங்க. எப்பா நீ அடங்கவே மாட்டியான்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. அடங்க மாட்டேன்ல மாட்டேன். எப்பா இன்னும் என்னதான் திட்டம் வச்சிருக்கேன்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. சொல்றேன்ல சொல்றேன், ஒரு நாள் இந்த வெறும் பையன்கிட்ட இந்த சவுந்தரபாண்டி தோக்கவே மாட்டான், அதை மட்டும் நீ நினப்பில் வச்சுக்கோங்கிறாங்க. சனியா பாம் ரெடியாங்கிறாங்க. எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க சனியன். யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு வெட்டி வச்சிருக்கேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அத்தனை பேருமே சாக்காகி நிற்க போறானுங்க பாரு, பார்த்துக்கிட்டே இருன்னு சவுந்தரபாண்டி அவங்களுக்குள்ள சொல்லிக்கிறாங்க. முத்துப்பாண்டி ஒன்றும் புரியாம நின்றுட்டு இருக்காங்க. காலையில விடிஞ்சதும் தர்மகர்த்த எலெக்ஷனுக்காக இப்போ பேனர் ஒட்டியிருக்காங்க. பரணி ஒரு பக்கம், சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் பேனர் ஒட்டிட்டாங்க. கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் வந்துட்டாங்க. பரணிக்கு ஓட்டு போடுறவங்க ஒன்றாம் நம்பருக்கு போடுங்க, சவுந்தரபாண்டிக்கு ஓட்டு போடுறவங்க ரெண்டாம் நம்பருக்கு போடுங்கன்னு சொல்றாங்க. சரிங்க சாருங்கிறாங்க. அந்த இடத்துக்கு பாண்டியம்மா வராங்க. எசிக்கு பாக்கியம் இவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. சிவபாலனும் வந்திருக்காங்க, முத்துப்பாண்டியும் வந்திருக்காங்க. பாண்டியம்மா வந்து பார்த்துட்டு என்னது நேற்று பிறந்தவளுக்கு ஒன்றாம் நம்பரு, என் தம்பிக்கு ரெண்டாம் நம்பரான்னு கேட்குறாங்க. என் தம்பி ஊர் பெரிய மனுஷன், என்ன கொடுமை, அவனுக்கு ரெண்டாம் நம்பரான்னு ஆபீஸரை பார்த்து கேட்குறாங்க. ஏலே முத்துப்பாண்டி அந்த நோட்டீஸை கிழிச்சு போடணும்னு பாண்டியம்மா சொல்றாங்க. முத்துப்பாண்டியும் கிழிக்கிறதுக்கு போறாங்க. ஏமா ஏமா கொஞ்சம் இருக்கு, என்ன எலெக்ஷன் நடக்க போற இடத்துல பிரச்சனை பண்றீங்கன்னு கேட்குறாங்க ஒரு ஆபீசர். பிரச்சனை பண்ணாம என்ன பண்றதா, என் தம்பிக்கு ரெண்டாம் நம்பரை கொடுத்து அசிங்கப்படுத்துறீங்களா, என் தம்பிக்கு ஒன்னாம் நம்பர் கொடுக்கல, நடக்கிறதே வேறங்கிறாங்க பாண்டியம்மா. இங்க பாருங்கம்மா, உங்க தம்பி யாரா இருந்தா எங்களுக்கு என்ன, தேர்தல்னு வந்துட்டா விதிமுறைப்படி தான் நாங்க செய்வோங்கிறாங்க. யாருக்கு எப்படி கொடுக்கணும்னு எங்க மேலிடத்துல இருந்து உத்தரவு வருதோ அது மாதிரி தான் நாங்க கொடுப்போங்கிறாங்க. அதே அல்ல அல்வா மேட்டை அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க பாண்டியம்மா. என் தம்பிக்கு ஒன்னாம் நம்பர் தான் கொடுக்கணும் நான் சொல்லி போட்டேங்கிறாங்க பாண்டியம்மா. ஏலே ஒத்த ஓட்டு எப்பவுமே அவங்களுக்கு சாதகமாக தானே பண்ணுவேன், இப்பவும் அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. இப்போ நீயே வந்து அக்காளுக்கு விளக்கமா சொல்லுவான்னு சவுந்தரபாண்டி கூப்பிடுறாங்க. சிவபாலனும் அத்தை கிட்ட வந்து பேசுறாங்க. அத்தை உனக்கு படிப்பறிவில்லை, அதனாலதான் நீ தேவையில்லாம கத்துற. உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா, அதுல ஏபிசிடி தெரியுமா, அதுக்கு பேர் தான் ஆல்பபெட். நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் அல்வாபெட் எல்லாம் கிடையாது. ஏலே அதுக்கு என் தம்பிக்கு என்னல சம்பந்தம்னு கேட்கறாங்க பாண்டியம்மா. இருக்கு. உன்னை யாரு உன் தம்பிக்கு சவுந்தரபாண்டின்னு பேர் வைக்க சொன்னது? உன் தம்பி பேரு எஸ்ல ஆரம்பிக்குது, அக்கா பேரு பில ஆரம்பிக்குது. இங்கிலீஷ்ல பிக்கு அப்புறம் தான் எஸ் வரும், அப்ப பி தானே முதல்ல வருது. இளைய சவுந்தரம் என்ன எதோ உளறானே இந்த ஒன்னா ஒத்த ஓட்டு அப்படின்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. அக்கா உனக்கு ஏதாச்சும் புரிஞ்சுதாங்கிறாங்க. ம் எதுவுமே புரியல சவுந்தரங்கிறாங்க. ஆமா ஆல்பேட்டு தான் பெருசுன்னு சொன்னாலும் ஆழ்வார்பேட்டை தான் பெருசுன்னு சொன்னாலும் ஆமா ஆமான்னு தலையட்டுக்காங்கிறாங்க சவுந்தரபாண்டி. எல்லாமே புரிஞ்ச மாதிரி நடிச்சுக்கோ, இல்லைன்னா இந்த இடத்துல உன்னோட மானம் தான் போகுங்கிறாங்க. ஓ அப்படியா, இதை நீ முதல்லயே சொல்லியிருந்தா நான் கோவப்பட்டிருக்க மாட்டேன் நல்லடா சவுந்தரங்கிறாங்க பாண்டியம்மா. ஆ ஆ நம்பரில் என்ன இருக்குது, தோற்று போகிற மனுஷனுக்கு எந்த நம்பரில் தான் இருந்தால் என்னங்கிறாங்க ஏசிக்கு. என்னடி நக்கலா வாய்க்குள்ளே முணுமுணுன்னு கேட்குற அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா. ஏண்டி இங்கே பாரு வாய்க்குள்ளே என்னமோ முணுமுணுன்னு பேசிட்டு இருக்கிறே, என்னடி எதுன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்கள் அப்பா ஜெயிக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன், அதுதான் நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க ஏசிக்கு. ஆமாங்க காலையிலேருந்து என் மருமக இதையே தான் சொல்லிட்டு இருக்கா, என் செல்லம். பாக்கியம் சொல்லவும் எதுக்கு சாமியை துணைக்கு கூப்பிட வேண்டியது உன் மகளும் மருமகனும் தான், அவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்ல சாமி கும்பிட்டுக்கிட்டு வர சொல்லுன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. அந்த பக்கமா கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்காங்க, அவங்களையெல்லாம் கூப்பிடுறாங்க சவுந்தரபாண்டி. என்ன கமிட்டி மெம்பர்ஸ் என்ன சரியா கண்டுக்காம போறீங்க, என்ன என்ன விஷயம்னு கேட்கறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா, நாங்க கவனிக்கலைங்கிறாங்க.
ஏ ஓ
ஓட்டு போடுவீங்கல்ல அப்ப நல்லா கவனிப்பேன், அதுவும் உத்து கவனிப்பேன், அதுக்குண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு போல போங்கிறாங்க பாண்டியம்மா.
அது
போங்க போங்க, அது வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க, உங்களுக்கும் தகவல் வரும், அதை ஒத்து பார்த்துட்டு அப்புறமா ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. ஏலே முத்துப்பாண்டி இருக்குதே கிளைமேக்ஸு, அதை முதல்லயே சொல்லக்கூடாதுலே, வாயை பத்துக்கிட்டு கொஞ்சம் கம்மன் இருக்கிறியாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு உள்ளே இருக்கும்போது அங்கே வெளியில பட்டாசு வச்சு கொளுத்துறாங்க. என்னடா அது, யார் வரப்போறா, பெரிய அதிகாரி வராங்களா, பட்டாசெல்லாம் கொளுத்துறாங்க அப்படின்னு வெளியில வந்து பாக்குறாங்க. அங்க வரும்போதே சண்முகமும் பரணியும் அப்படி ஜம்முன்னு மாசம் வந்துட்டு இருக்காங்க. சண்முகத்தையும் பரணியும் ஆட்டம் பாட்டத்தோட வரவேற்கிறாங்க. இந்த பக்கமா முத்துப்பாண்டி இன்னும் எலெக்ஷனே முடியல, அதுக்குள்ள வெடியா? ஓஹோ, இதுக்கு பேர் தான் welcome வெடியான்னு சவுந்தரபாண்டி கேட்குறாங்க. சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, சனியன், பாண்டியம்மா இவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு மெம்பர்ஸ் குழந்தைகளை அத்தனை பேர்த்தையும் கடத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு காவலா சனியன் தான் உட்காந்துருக்காரு. அதுல ஒரு மெம்பர்ஸ் வந்து கெஞ்சுறாங்க, ஐயா என் பிள்ளைகளை ஒன்றும் பண்ணிடாதீங்க ஐயா, உங்களுக்கே ஓட்டு போடுறேன்னு சொல்றாங்க. உங்க எல்லாத்தோட ஓட்டும் ரெண்டாம் நம்பர் தான் விழுவணும் அப்படின்னு பாண்டியம்மாவும் சவுந்தரபாண்டியும் சேர்ந்து எல்லாத்தையும் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்க ஐயா, அதே மாதிரி போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல சவுந்தரபாண்டி ஜெயிக்கிறதுக்காக என்னெல்லாமோ சித்து விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க. இப்ப சின்ன குழந்தைங்களை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. இதுக்கு சனியன் தான் காவலா இருக்காங்க. இதுல பாண்டியம்மா ஒன்னாம் நம்பர் ரெண்டாம் நம்பர்ல பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இவங்க கேட்குற ஓட்டும் ரெண்டாம் நம்பருக்கு. இந்த பிரச்சனைக்கு அப்புறமா ரெண்டாம் நம்பர்னு பரணிக்கு இதை மாத்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. அதனால அடுத்தது ஜெயிக்க போறது யாருன்னு நம்மளும் ஆவலோட எதிர்பார்க்கலாம்.